அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கன்னியாகுமரியிலிருந்து ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றவர்கள் உடனடியாக அங்கிருந்து கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஆழ்கடலுக்கு சென்ற மீனவர்கள் கரை திரும்ப வேண்டும் என்று மீன்வளத்துறை கேட்டுக்கொண்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவான நிலையில் மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் நேற்று தெரிவித்திருந்த நிலையில் தற்போது தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறது. இந்த நிலையில் மீனவர்களுக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மீன்வளத்துறை சார்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கையில் கன்னியாகுமரியிலிருந்து ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றிருக்கக்கூடியவர்கள் உடனடியாக அங்கிருந்து கரைக்கு திரும்ப வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கன்னியாகுமரியிலிருந்து ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்ப வேண்டும் என மீன்வளத்துறை கேட்டுக்கொண்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் காத்திருக்கிறார். ரமேஷ்குமார், இது தொடர்பான விரிவான தகவல்கள்.
சரவணன், மேற்கு மத்திய வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தற்பொழுது உருவாகியிருக்கிறது. ஏற்கனவே இது உருவாகுவதற்கு முன்பாக ஆழ்கடலுக்கு யாரும் மீன்பிடிக்க செல்லக்கூடாது. குறிப்பாக தமிழக கேரள பகுதிகளில் தொடர்ச்சியாக கனமழை இருக்கும் என வானிலை மையம் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தன. இதன் அடிப்படையில் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் கடந்த சில நாட்களாக கனமழை என்பது நீடித்து வருகிறது. இதே போன்று மேற்கு கடற்கரை பகுதிகளிலும் அந்த கடலின் சீற்றம் என்பது சற்று அதிகரித்திருக்கும் இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் ஆயிரக்கணக்கான மீனவர்கள் இங்கு கடந்த 5 தினங்களாக மீன் பிடிக்க, குறிப்பாக கடல் பகுதியிலிருந்து சற்று தொலைவில் சென்று மீன் பிடிக்கும் பைபர் படகுகளாக இருக்கட்டும், அதே போன்று ஒரு வாரம், அதே போன்று 2 நாட்கள் 3 நாட்கள் தங்கி மீன் பிடிக்கும் விசைப்படகுகளும் மீன் பிடிக்க செல்லவில்லை கடந்த 5 நாட்களாக. ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் ஆழ்கடலில் சென்று மீன் பிடிக்கும் மீனவர்கள் அதிகம் இங்கு இருக்கின்றனர். இவர்கள் ஒரு மாதம் 2 மாதத்தில் ஆழ்கடலில் தங்கி மீன்பிடி தொழில் என்பது செய்து வருகின்றனர். அவ்வாறு மீன் பிடிக்கும் அந்த விசைப்படகு மீனவர்கள் உடனே கரை திரும்ப வேண்டும் என தற்பொழுது ஒரு உத்தரவு மீன்வளத்துறை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் ஏற்கனவே பல பேரிடர் காலங்களில் ஆழ்கடலில் மீன்பிடிக்க செல்லும் மீனவர்களுக்கு சரியாக அந்த தகவல் சென்று சேராதனால் மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு என்பது கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்கின்றன. இதனை முன்னிட்டு தான் தற்பொழுது வரும் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக மாறும் பட்சத்தில் புயலாக உருவெடுக்க வாய்ப்பு இருப்பதாகவும், எனவே உடனே ஆழ்கடலில் மீன்பிடிக்கும் மீனவர்கள் கரை திரும்ப வேண்டும் எனவும் மீன்வளத்துறை ஒரு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த தகவல் என்பது ஆழ்கடலில் மீன் பிடிக்கும் மீனவர்களுக்கு யாருக்காவது தெரிந்திருந்தால் உடனே அவர்கள் அருகில் மீன் பிடிக்கும் மற்ற விசைப்படகு மீனவர்களுக்கும் உடனே தெரிவிக்கப்பட வேண்டும். எனவே அவ்வாறு தெரிவிக்கப்பட்டு அனைவரும் உடனே திரும்ப வேண்டும் என ஒரு எச்சரிக்கையை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே கடந்த 5 நாட்களாக மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லாத ஒரு நிலையில் தற்பொழுது ஆழ்கடலில் மீன் பிடிக்கும் அந்த மீனவர்கள் கரை திரும்ப வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அவர்கள் பேரிடர் ஏற்படுவதற்கு முன்பாக கரையில் திரும்பி அவர்கள் அந்தந்த மீன்வளத்துறை அதிகாரிகளுக்கு தான் கரையில் சேர்ந்தோம் என்ற தகவலை தெரிவிக்க வேண்டும் என ஒரு உத்தரவையும் தற்பொழுது மீன்வளத்துறை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.